அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவு கன்னி ராசியில பிறந்த நண்பர்களுக்கு. வாழ்க்கையில நாம சற்றுமே எதிர்பார்க்காம திடீர்னு ஒரு விபத்து நடக்கலாம், ஒரு கஷ்டம் வரலாம், திடீர்னு ஒரு விரய செலவு ஏற்படலாம்ங்க. அது போலத்தான் சில விஷயமும் நமக்கு அதிர்ஷ்ட யோகமாக கிடைக்கும். அது பண விஷயத்துல யோகத்தினை தரக்கூடியதாக இருக்குங்க. அப்படிப்பட்டது இந்த லாட்ரி, புதையல் மற்றும் ஜாக்பாட் யோகம்னு சொல்லலாம்ங்க. இந்த மூன்று விஷயத்துல எது நம்ம கைக்கு கிடைக்கும், அது எந்த வயதுல வரும், அதை பத்தி தான் கன்னி ராசியில பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியுற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே கன்னி ராசியில பிறந்த நண்பர்களுக்காக சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி என பல பதிவுகள் பதிவு செஞ்சிருக்கோம். பதிவினை பார்க்க தவறுனவங்க சேனலை விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் பார்த்தும் தெரிஞ்சுக்கிடலாம். கன்னி ராசியில பிறந்த நண்பர்களை, முதல்ல இந்த லாட்டரி யோகம். லாட்ரி இதுக்கு காரகம் யாருன்னு பார்த்தா புதன் பகவான் தாங்க. மேலும் லாட்ரி athirstam அப்படின்றது வெளிநாட்டு பணம் கிடைக்கிறது, ஒரு நம்பர் பேஸ்டா ஒரு அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறது. அதாவது பெட்டிங், கேம்லிங் அல்லது ஒரு பந்தயத்துல ஜெயிக்கிறது, இது அனைத்துமே லாட்ரி யோகம் தான் சொல்லணுங்க. அப்படிப்பட்ட யோகம் கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியே புதன் பகவான் தான். மேலும் அவர் உங்க ராசியில தான் உச்சமடைகிறாருங்க. மேலும் பத்தாம் வீடான மிதுன ராசிக்கும் அவர் தான் அதிபதி. அப்ப லாட்ரி யோகம்ங்கிறது கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. சரி, அது எப்ப கிடைக்கும்? புதன் திசை மற்றும் புதன் புத்தி நடக்கும்போது கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் திருமண வாழ்க்கைக்கு முன்பாக அந்த அதிர்ஷ்டத்தினை நீங்க பெறுவீங்க. அதுக்கு நிச்சயமா யோக வாய்ப்புகள் இருக்குங்க. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா புதையல் யோகம் உங்களுக்கு கிடைக்குமா? புதையல் என்பது என்ன? இந்த காலகட்டத்துல பூர்வீக சொத்து மூலமாக யோகம் கிடைக்கிறது. ஒரு பயணத்தின் போதோ ஒரு டிராவல்லையோ பணம், நகை, விலை மதிப்பான ஒரு பொருள் இது உங்க கைக்கு கிடைக்கிறது. வெளிநாட்டு பணம், மறைமுக வேலை தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய பணம், இதுதாங்க புதையல் யோகம். இதனை குறிக்கிறது எட்டாம் வீடு. உங்க ராசிக்கு எட்டாம் வீடு மேஷ ராசிங்க. செவ்வாய் பகவான் தான் அதுக்கு அதிபதி. அந்த செவ்வாய் பகவான் பதினொன்றாம் வீடான கடகராசியில அஸ்தமடைஞ்சிடுவாரு. ஐந்தாம் வீடான மகர ராசியில உச்சம் அடைவாரு. அப்ப பிள்ளைகள் வந்த பிறகு புதையல் யோகம், பூர்வீக சொத்து யோகம் மற்றும் வெளிநாட்டு யோகம் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அல்லது காதல்ல வெற்றி அடைந்த பிறகு, திருமண வாழ்க்கைக்கு பிறகு இந்த யோக வாய்ப்பானது கிடைக்குங்க. செவ்வாய் திசை மற்றும் செவ்வாய் புத்தி இது நடக்கும்போது கிடைக்கலாம். ஆனா இந்த சந்திர திசை சந்திர புத்தி காலகட்டத்துல இதுக்குரிய முயற்சிகள்ல நீங்க ஈடுபட்டீங்கன்னா அது கால நேரத்தினை விரயம் பண்ணக்கூடிய விஷயமாக இருக்கும். காசு பணம் விரயமாகும். அதுபோல வெளிநாட்டுக்கு போய் இந்த முயற்சிகள்ல ஈடுபட வேண்டாம், அது உங்களுக்கு தோல்வியை தரும். சரிங்க, அடுத்ததா பார்த்தோம்னா ஜாக்பாட் யோகம். ஜாக்பாட்னா என்ன? அரசியல் பிரவேசம், அதனால பதவி கிடைக்கிறது. சினிமாவில் வாய்ப்பு கிடைத்து பிரபலமாகி அதிகமாக பணம் பெறக்கூடிய வாய்ப்பு பெறுவது. ட்ரேடிங் business மற்றும் ஐடி ப்ரொஃபஷன், இதில் எதிர்பாராத சம்பள உயர்வு கிடைக்கிறது, பண லாபம் பெறுறது. இதுதாங்க ஜாக்பாட். அதனை சொல்றது பதினொன்றாம் வீடு. உங்க கன்னி ராசிக்கு பதினொன்னாம் வீடு கடகராசி, அதுக்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் ஒன்பதாம் வீடான ரிஷபராசியில உச்சமடைவார். அப்ப இந்த யோக வாய்ப்பானது நிச்சயமா உங்களுக்கு இருக்குங்க. ஆனா உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால இந்த யோகத்தினை அனுபவிக்க, இந்த யோகத்தினை பெற தடைகள், பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்ப அந்த தொடர்புகள்ல கூடுதலாக கவனத்தோடு இருந்துகிட்டா இந்த யோகம் எப்படினாலும் உங்களுக்கு கிடைச்சிருங்க. சரி, இது எப்ப கிடைக்கும்? சந்திர திசை சந்திர புத்தி இது நடக்கும்போது கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுபோல சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்கும் போதும் வாய்ப்புகள் இருக்கு. எந்த வயது காலகட்டத்தில் இந்த அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டு, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி நாலு மற்றும் ஐம்பத்தாறு காலகட்டத்திலையும் அறுபத்தி நான்கு வயது காலகட்டத்திலையும் இதுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. இந்த வயது காலகட்டங்கள் நடக்கும்போது இதுக்குரிய முயற்சிகளில் ஈடுபட்டீங்கன்னா, தீவிரமாக ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமா அது கிடைக்குங்க. சரி, எங்களுக்கு பொருளாதார பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்டு சந்திர பகவானை வழிபாடு செய்யலாம்ங்க. திங்களூர் சென்று வழிபாடு செய்யலாம், அதனை செய்து வாங்க. அதுபோல அன்னதானம் செய்யுங்க, நிச்சயமா அதுக்கு உரிய பலன் கிடைக்குங்க. திருப்பதி சென்று பாலாஜியை வழிபடுவதும் உங்களுக்கு பண பற்றாக்குறையை தீர்த்து பணத்தினை மீட்டு தருங்க. அதுபோல இந்த ஜாக்பாட், புதையல், லாட்ரி இந்த athirstam பெறுவதற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினை உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.